இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TTF வாசன் நடந்தால் குத்தம், உட்காந்தா குத்தம், பண்ணிட்டு அவர் நின்னாலும் குத்தம், படுத்தாலும் குத்தம். Hello guys, welcome back to channel. நான் தான் உங்கள் padithurai pandi. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம TTF வாசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்களை போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி விட்ருங்க நண்பர்களே. நம்ம சேனலுக்கு மேலே வேறு புதுசாக அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த ஓகே, வாங்க வீடியோக்களை போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த TTF வாசன் நடந்தால் குத்தம், உட்காந்தா குத்தம், படுத்தா குத்தம் சொல்லிட்டு அவர் நின்னாலும் குத்தம், படுத்தாலும் குத்தம், தூங்கினா கூட குத்தம், நாளைக்கு அவர் குளிச்சுட்டு இருந்தாலும் குத்தம்பாங்க. ஏன்னா அவருக்கு இன்றைக்கி நம்ம அவரை பற்றி தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னா, அந்த மனுஷனுக்கு என்ன பிரச்சனைனே தெரிலங்க. ஏதோ ஜோசியக்காரன் எவனும் செய்வனுங்கன்னு வச்சிட்டானான்னு தெரில. அவர் என்ன பண்ணாலும் ஏதாட்டும் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கணும் பிள்ளை. என்ன பிரச்சனை அப்படின்னா, பாவம் அந்த மனுஷன் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சேனல் ஆரம்பித்தார். அவருக்கு வந்து அவர் அப்பா இறந்து போயிட்டார். அவர் அப்பா சப்போர்ட் கிடையாது, அவங்க அம்மா, அக்கா, பாட்டி இவங்க மட்டும் தான் அவரோட சப்போர்ட்டு. அவர் வந்து ஒரு ஸ்விக்கி டொமேட்டோ வாங்கி அதுக்கப்புறம் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து, அந்த யூடியூப் சேனல் ஃபெயிலியர் ஆகி அதுக்கடுத்து இன்னொரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் அந்த TTF was TTF அப்படின்னு பேர் வச்சு அந்த சேனலை வந்து ரன் பண்ணிட்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் நாள் காலம் போக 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 நல்ல சேனல் நல்ல க்ரோத் ஆச்சு. அதுக்கப்புறம் நல்ல ஓரளவுக்கு முன்னேற்றம் இருந்தார். லாலிபாப்னு ஒரு பைக் எடுத்தார் கவாசிக்கில் இருந்து, ஓகேங்களா. அந்த பைக் எடுத்து சென்னையில் வச்சுருப்பார். மீட்டப், ஒரு பேர்டே மீட்டப் நினைக்கிறேன். அதுக்கு ஏகப்பட்ட கூட்டம் வந்து பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் மீட்டப் வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி அவரை அதுக்காண்டி அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த வீடியோ நான் போடுறேன், அதையும் பாருங்கள். நம்மள ரொம்ப பழைய வீடியோ தான். அதுக்கடுத்து உடலை அதுக்கடுத்து தான் சரி அம்மாட்ட அவரை விட்டுச்சு சனியன்னு பார்த்தா அம்மா அந்த சனியை அவரை விடலை. அதுக்கடுத்து தான் தொடர்ந்துக்கிட்டே வந்துச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போன பிறகு ஆயாபுசான்னு ஒரு எறும்பு கருவாண்டன்ட்டேன், சாரி மாற்றி சொல்லிட்டேன், கட்டை எறும்புன்னு அவங்க ஒரு அம்மா வந்து அந்த பைக்குக்கு பேர் வச்சுருப்பாங்க. அந்த பைக்குக்கு பேர் வச்சு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் பைக் கொஞ்ச நாள் கூட அவர் கையில் இருக்கல நம்மள. பைக் வாங்கி அவர் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துப்பாரு. இன்னொரு பைக் வந்து சைலன்சரில் முட்டியிருக்கும், அந்த சைலன்சர் உடஞ்சிரும். அந்த சைலன்சரை கொண்டு போய் அஜித் சரி பண்ணுவார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு ஃப்ரெண்டு கொடுத்துருப்பாரு.
அவர் போய் கீழே படம் பார்க்க போனேன், கீழே விழுந்துட்டு நின்ன இடத்துல அப்படின்னு சொல்லி அவரை ஏமாற்றிட்டு இருந்திருப்பார். அது ஒரு சின்ன காமெடியுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நடந்துகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இவரும் அஜீஸும் சேர்ந்து ஒரு லாங் டூர் போவாங்க. ஓகேங்களா? அந்த லாங் டூர் போகும்போது அவருக்கு வந்து சாப்பிடாம இருந்ததுனால, அதாவது கண்டினியூவாக போவாங்க நண்பர்களே. ரைடு வந்து பைக் ரைடு வந்து கண்டினியூவாக போயிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அந்த குளுக்கோஸ் பாக்கெட் மாதிரி இந்த இடத்துல போட்டிருப்பாங்க. இந்த ஹெல்மெட் வழியாக ஒரு டீப் மாதிரி வரும். அதை அப்பப்போ லைட் லைட்டாக ஜூஸ் மாதிரி குடிச்சிக்கிடுவாங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் போக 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 வந்து அவருக்கு வந்து மயக்கம் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து தன்னால் வந்து அவர் வந்து மயக்கம் அடைஞ்சு த்ராட்டில் பண்ணிட்டார்.
ஆக்சிடெண்ட் அப்படிங்கிறது ஆக்சிடென்டலாக நடக்கிறது தான் ஆக்சிடெண்ட். மற்றவங்களுக்கு நடந்தால் அது ஆக்சிடெண்ட். நமக்கு அதாவது மற்றவங்களுக்கு நடந்தால் அதாவது ஆக்சிடென்டலி ஹேப்பன்டு ஆக்சிடென்ட். பட் நமக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் மட்டும் அது பிளான்ட்.
வண்டி ஃபுல்லாக த்ராட்டில் ஆகிட்டு வந்து டேங்க் மேலே அவர் படுத்தார். டேங்க் மேலே படுத்தாலும் ஃபுல்லாக வண்டி த்ராட்டில் ஆகி அந்த வண்டி வந்து லைட்டாக இருக்கிறனால சும்மாவே ஃப்ரண்டில் தூக்கும். அப்போ அது வண்டி எவ்வளோ பவர்ஃபுல் வண்டி, ஆயப்ஸ் வண்டி. அது தூக்குன உடனே அது வந்து அப்படியே போய் அந்த புல்லுக்குள்ளே போய் அடித்து பரண்டு விழுந்துட்டார். அவர் பறந்து போயிட்டார். பைக் அது அவருக்கு முன்னால் போயிடுச்சு. ஆனால் அதுக்கடுத்து அவரை சும்மா விடல. வந்து என்ன நடந்துச்சுன்னா, அதுக்கப்புறம் அவர் மேலே கேஸை போட்டாங்க. நீ வந்து TTF வாசன் சாகசம் பண்ணதுனால வந்து அவர் இப்படி ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்தார் அப்படின்ட்டு. கீழே அவர் வேணுக்குன்னே விழலை, அவருக்கு நடந்த விபத்து அது. சாப்பிடாம இருந்து மயக்கம் வந்ததுனால அப்படி விழுந்துட்டார். சரி, அதுக்கப்புறம் அது ஓரளவுக்கு நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. 10 வருஷம் அவருக்கு லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க. பைக்கும் இன்னும் கொடுக்கல. அதையே அவர் மறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, அதுக்கப்புறம் வந்து அவர் கடந்து போய்கிட்டே இருக்கும்போது கடை திறந்தார். அவரோட TTF pit shop அப்படின்ட்டு அந்த கடையில் வந்து இந்த நம்ம பைக் ஏற்றுவாங்களே ரேம், அந்த ரேம் வந்து ரோட்டுக்கு மேலே இருக்குன்னு அவர் சொல்லியிருப்பாங்க. அந்த ரோட்டுக்கு மேலே அந்த ரேம் இருந்தான்னு சொல்லி அது ஒரு காரணம்னு சொல்லி அதையும் உடச்சிருவாங்க. அதை உடச்சி அதுக்கு ஒரு ஃபைனை போடுவாங்க. சரி, அதையும் கடந்து அவர் போயிடுவார். அதுக்கப்புறம் இப்போ ஒரு கார் வாங்குவார். அந்த காரை ஆல்ட்ரு பண்ணி அந்த காரை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஆல்ட்ரு பண்ணி சைலன்சர்லாம் போட்டு அதை பக்காவாக கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அதையும் போலீஸ்காரங்க பிடிச்சி வச்சுருவாங்க. என்ன கேஸ்னால் அந்த காரில் இப்போ ஃபோன் ஒரு நம்பர்ல அந்த ஃபோனை வந்து அவர் அட்டன் பண்ணி ஸ்பீக்கர் போட்டு ஒருத்தர் கையில் பேசிகிட்டே இருப்பார். அப்போது இதே நார்மல் நல்லா கேட்டுக்கோங்க, இதே நார்மலான ஒரு மனுஷனாக இருந்தால் காருக்குள்ளே என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது ரன்னிங்கில். ஓகேங்களா? அவன் ஃபோன் பேசிட்டு போவான், என்னெல்லாம் பண்ணிட்டு போவான், சரக்கு கூட அடிச்சுட்டு போவாங்க. ஓகேங்களா? ஆனால் அவர் வந்து பெரிய யூடியூபர். அது வந்து அவர் வீடியோ எடுக்காமல் இருந்தார் அப்படின்னா அவர் மேலே கேஸே கிடையாது. இப்போ அந்த வீடியோ அவர் போட போய் தான் அந்த கவர்மெண்ட் தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம போட போய் தான் அவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? அவர் தெரியாதனமா தான் தப்பு பண்ணிட்டார். ஏன்னா ஃபோன் பேசிக்கிட்டே கார் ஓட்டுனது தான். அது அவர் மேலே தப்புன்னு சொல்லலாம், தப்பு தான். ஆனால் இருந்தாலும் அவர் வேணுக்குனே பண்ணல. ஏன்னா இப்போ இது எல்லாருமே சராசரியாக ஃபோன் பேசிக்கிட்டே தான் கார் ஓட்டுறாங்க. இப்போ வந்து அது இத்தனைக்கும் அவர் ஸ்பீக்கர் போட்டு அவர் பேசிட்டு தான் போயிருப்பார். அதுக்காண்டி அந்த செல்லு, அந்த காருக்குள்ளே அந்த கேமரா, அந்த காரையும் சீல் வச்சுருவாங்க, காரை வந்து ஸ்டேஷனில் வச்சுருவாங்க. அப்படி அதையும் கடந்து போவோம் அப்படின்ட்டு இப்போ வந்து அவரோட ஃப்ரெண்டோட காரை வாங்கிட்டு கேரளாவில் வந்து ஒரு ரவுண்டு ட்ரிப்பு போகிறதுக்காண்டி கிளம்புவாங்க நண்பர்களே. அந்த ட்ரிப்பில் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, நம்ம எதுக்கான ட்ரிப்பு போயிருப்பாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம வயநாடு கேரளா இருக்குல்ல, அது வந்து லேண்ட்ஸ்லைடாக அலைஞ்சு போயிருக்கும். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலில் மறக்காமல் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க நண்பர்களே. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், இந்த இடத்துல வரும், அதையும் பார்த்துக்கோங்க நண்பர்களே. அந்த கேரளாவுக்கு போயிட்டு அவங்க போய் நிதி, அது என்னது, சாப்பாடு, பன்னு பாக்கெட்டு, தண்ணி பாக்கெட்டு எல்லாமே, பாய், தலைவாணி எல்லாமே அவர் போய்ட்டு கொடுத்துருப்பாரு. அதை கொடுத்துட்டு அந்த மனுஷன் நிம்மதியாக கூட ரிட்டன் வந்திருக்க மாட்டார். சரி அப்படியே இந்த கேரளாவில் எங்கேயும் எங்கே நல்ல ஸ்பாட் இருக்குன்னு சுற்றிட்டு வரலான்னு போயிருப்பார். அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கணும் அப்படின்னா, ரெண்டு பேர் சரக்கு அடிச்சுட்டு அங்கே நின்றுருப்பாங்க நம்மள. அப்போ வந்து ஒரு ஃபேமிலி வந்து அந்த ஒரு குற்றாலம் தான் அது, நம்ம ஊர் குற்றாலம் மாதிரி தூத்துக்குடியில் இருக்குல்ல, அங்கே தென்காசியில் அந்த குற்றாலம் மாதிரி அங்கே ஒரு கேரளாவில் ஒரு குற்றாலம் இருக்குது. அங்கே குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் TTF வந்து சரி இங்கே ஒரு ஃபேமிலி குளிக்காங்க, நம்ம அந்த
டேஞ்சர்.
இவ்வளவு வேலியெல்லாம் போட்டு டேஞ்சர் டேஞ்சர் டேஞ்சர்னு அங்கங்கே போர்டு வச்சிருக்காங்கன்னா, இங்கேயும் வச்சிருக்காங்க, இங்கே ஒன்று வச்சிருக்காங்க, அங்கே ஒன்று வச்சிருக்காங்க, ஸ்டார்டிங்ல ஒன்று வச்சிருக்காங்க.
இதோ இங்கேயே வச்சு.
வந்து இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, இங்கே குளிக்க போகிறது இல்லை. உண்மையாகவே குளிக்க கூடாதுங்க. அங்கே பாருங்களேன், தண்ணி என்ன வேகமாக அடிச்சு பொழந்துட்டு இருக்குன்னு, நிற்கவே முடியாது, அப்படி தட்டி தூக்கிட்டு போயிடும்.
பக்கம் போய் குளிப்போம் அப்படின்ட்டு அங்கிட்டு போய் குளிக்க போவார். அங்கிட்டு சரி அங்கிட்டு குளிக்க தண்ணி கொஞ்சம் அதிகமாக விழும். அதில் வந்து ஒரு போர்டு போட்டிருக்கும். அதில் என்ன போர்டு இருக்கும் அப்படின்னா, இங்கே வந்து வாட்டர் அதிகமாக விழுது, அதனால் இங்கே யாரும் குளிக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருப்பாங்க, கவர்மெண்ட் போர்டு. சரி அவர் அதை மதித்து அந்த பக்கம் அந்த மறுபடியும் அந்த ஆற்றுக்கே போயிடுவார். அவன் அந்த ரெண்டு பேரும் நல்லா சரக்கை போட்டு, சரக்கும் கஞ்சாவும் போட்டு அவர்கிட்ட போய், ஏய் நீங்கள் வா அப்படிம்பாரு, இங்கே வாடா அப்படிம்பாரு. இப்போ TTF வந்து இப்போ யாராக இருந்தாலும் அப்படி தான் இப்போ கோவம் வரும் நண்பர்களே. ஏன்னா நம்மளை மரியாதைலாம் பேசினா நமக்கும் ரெஸ்பெக்ட் கொடுத்தணும், நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்தா அவங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அந்த மாதிரி நினச்சி TTF என்ன இப்போ அப்படின்னு கேட்பாரு. நீங்கள் குளிக்கக்கூடாது அப்படி இப்படி, இது எங்கள் நாடு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருப்பார். அந்த கிளிப்பை வேணால் நான் உங்களுக்கு இப்போ போடுறேன்.
வாட்டர் ஃபால்ஸா? Water falls not
Not allowed.
Here. Okay okay.
இங்க முன்னாடி போலான்னு சொல்றாங்க.
இல்லடா, அவங்க மலை மேலே ஏற சொல்றாங்கடா, அங்க போய் வாட்டர் ஃபால்ஸ்லயே குளிங்க. புரியல. இப்போ என்னமோ சொன்னீ, என்ன சொன்ன? அது ஓகே, அவர் என்னமோ சொன்னாரு, டேய் என்ன சொன்ன? இங்க குளிக்கலாமான்னு நான் உங்ககிட்ட கேட்டேன்.
நண்பர்களே, இந்த கிளிப்பை பார்த்து இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவன் என்னால் பேசியிருப்பார். அப்புறம் இப்போ நான் குளிக்கக்கூடாது, உனக்கு அதான பிரச்சனை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். அவன் ஒருத்தர் கூட ஒருத்தர் ஒளி இருப்பான், காற்று அடித்தா பறக்கிறமா ஒருத்தர் இருப்பான். அவன் வேகமாக வந்து ஒரு கம்பி மாதிரி இருக்கும் போல, அந்த கம்பி எடுத்து அவர் வயிற்றுலேயே குத்த வந்துடுவான். அவர் டக்குன்னு இந்த பக்கம் குதிச்சிருவார். அப்புறம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கிளிப்பை நான் உங்களுக்கு போடுறேன், இதில் பாருங்க.
இங்க குளிக்கிறதுக்கு பர்மிஷன் இருக்கா? இங்க குளிக்க பர்மிஷன் இருக்கா? நாங்க டூரிஸ்ட்காரங்க, நான் குளிக்க மாட்டோம். நான் எந்த கிட்ட போ. அவர் டேய்ங்கிறாரு. நீ எந்த சொன்ன? அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் சொன்னேன். இங்க குளிக்க கூடாதா? இருங்கண்ணா, குளிக்க வேணாமா? நான் போறேன். குளிக்க கூடாதுன்னு சொன்னீலடா, எப்படிடா இங்க குளிக்க கூடாதுன்னு சொன்னீல? நான் குளிக்கல, கிளம்புறேன், நீ கிளம்பு. ஏய், இந்தியா நம்ம இந்தியா தானே. ஆனா நீங்க நார்மலா வந்து பேசினா ஓகே, we respect. But நீங்களே ஃபுல்லா போதையில இருக்கீங்க. ஓ
ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, பேசிக்கிட்டே இருக்கும்போது நீ என்னடா சரக்கு அடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார்.
காப்பு தூக்குங்க.
ஏன்னா அவன் மேலே ஒரு வாடை வருது, என்னடா கண்ணுங்களாம் மஞ்சள் கலரில் இருக்கா அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் அவன் கம்பியை வச்சு கையில் மறுபடியும் ஓகேங்களா, அந்த வெளியே பாருங்கள். ஆனால் மனசாட்சியே கிடையாது. அவர் எங்கே போனாலும் ஏதாட்டும் ஒரு துன்பம் அவர் பின் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. தயவுசெய்து TTF வந்து இந்த மாதிரி TTFக்கு நடந்தாலும் அது பிரச்சனை தான். அடுத்து ஒரு சுற்றுலா பயணி போனாலும் அது அடுத்த பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு இந்த TTF சொல்லியிருப்பார். எனக்கு நடந்த மாதிரி வேறு யாருக்கும் நடந்துடக்கூடாதுன்னு அந்த சொல்லியிருப்பார் லாஸ்ட்டில் வந்து.
கம்ப்ளைண்ட்லாம் பண்ணல.
நீ பெரிய இது மாதிரி பேசாத.
புரியல. அதே தான் உனக்கும், நீயும் பெரிய இதை மாதிரி பேசாத.
ஏய்
கஞ்சா அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு அந்த கம்பியை வச்சு இப்படி குத்த வரியே, என் வயித்துல குத்தி இருந்தா என்ன ஆயிடுக்கும்?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இதெல்லாம் நீ இப்படி வச்சுக்கோ. இதெல்லாம்
டேய் இங்க பாரு, எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ண தெரியும், பிரச்சனை பண்ண கூடாதுன்னு இருக்கும், புரியுதா? இங்க பாரு, பொறுமையா பேசுறா.
நல்லா
கஞ்சா அடிச்சவன்லாம் பெரிய ஆயிட முடியாது.
போடா. நீ என்ன புடுங்குற?
ஏன்னா அந்த கம்பியை வச்சு குத்த வரியே, நீ கஞ்சா அடிச்சு சாவுறியே, வாழ்க்கையில என்ன பண்ண போற நீ? நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா?
செத்தா நீ வருவியா?
இரு இரு, நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா? இங்க வயநாட்டுல லேண்ட்ஸ்லைட்ஸ் ஆச்சுல்ல, அந்த மக்களுக்கு பொருட்கள் கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
எதுக்கு வந்திருக்க?
அப்ப வயநாடு என்ன என் ஊரா?
ஏன்னா அது கவர்மெண்ட் நீங்கள் தயவுசெய்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள் நண்பர்களே.
நம்ம ஊரு, ஏன் ஊரு, ஏன் ஊரு நெஞ்சு நிமித்திட்டு வந்தா.
ஆனால் லாஸ்ட்டில் ஒன்று பேசிட்டு நண்பர்களே, தயவுசெய்து அவன் மேலேயும் கேஸை போட்டு என் மேலேயும் கேஸை போடுறீங்க, அப்படிப்பட்ட கேஸே எனக்கு வேண்டாம், தயவுசெய்து நீ விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். பாவம் நண்பர்களே அந்த மனுஷன். ஓகேங்களா? இதில் என்ன புரிஞ்சுக்கன்னா, அந்த பையனை வந்து அவரை அடிக்க கூட செய்யலை. ஏன் அடிக்கலை? அவர் வந்து ஒரு குச்சியை எடுத்தாலும் ஒரு நியூஸை போட்டுருவாங்க, அவனை அடிக்க போயிட்டார் அப்படி இப்படின்ட்டு. ஏன்னா அவன் உள்ளூர்காரன், அதனால் அவனை அடிக்க முடியாது நண்பர்களே. அதனால் அவன் அடித்தோம்னா அந்த ஊர் போலீஸ் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். அதனால் அவர் வந்து சரக்கு போட்டவன்ட்டு என்னத்த பேச அப்படின்ட்டு அந்த இன்னொரு ஆள் வந்து அவன் காரை ஃபோட்டோ எடுப்பார் TTF வாசன். அப்போ வந்து சரி நீ ஃபோட்டோ தான் எடுக்க எடுத்துக்கோ அப்படின்ட்டு அவராக நின்றுக்கிட்டே இருப்பார். அப்பவுமே வாக்குவாதம் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அந்த வீடியோ வேணால் ஒன் பை ஒன்னாக நான் போட்டுக்கிட்டே இருக்கேன் பாருங்கள் நண்பர்களே. ஓகேங்களா? ஓகே. ஆனால் இதுலேருந்து ஒன்று புரிஞ்சுக்காங்க, இந்த வீடியோ லாஸ்ட் எண்டில் வந்து நானாக இருந்தால் என்னோடய செல்லு உடஞ்சாலே நான் மனசு உடஞ்சி அப்படியே அழுதுகிட்டே இருப்பேன். நம்ம சாதாரண மனுஷனாக இருந்தால் நம்ம வந்து ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் நம்மளால் தாங்க முடியாது. ஆனால் அவருக்கு அவ்வளோ விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதெல்லாம் தாண்டி போய்கிட்டு இருக்காருன்னா நம்ம வந்து அவரை ஒரு மோட்டிவேஷனாக நம்ம எடுத்துக்கணும் நண்பர்களே. ஒரு ஸ்ட்ராங்கான மனிதர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடுவோம். ஓகேங்களா? நான் பேசுனது தப்பாக ரைட்டானு கமெண்ட் பண்ணுங்கள். நான் TTF பர்சன் நான் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு நினச்சிங்கன்னா நான் சப்போர்ட்லாம் பண்ணல நம்மள, அவருக்கு நடந்த கொடுமையை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இதில் சப்போர்ட்லாம் கிடையாது. என்ன மிஞ்சி போனால் இல்லை லைக்குக்காண்டி இப்போ TTF ட்ரெண்டிங்கில் இருக்கலாம், இல்லை அவனை பற்றி நீ பேசுகிறீங்கன்னு நினைப்பீங்க, அப்படிலாம் கிடையாது. சரி, ஏன்னா மிஞ்சி போனால் நீங்கள் ஒரு 5 லைக் ஒரு 6 லைக் போடுவீங்க, அவ்வளோதான். பிடிக்கிறவங்க பார்ப்பீங்க, பிடிக்காம டிஸ்லைக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. நம்ம சேனலை வந்து பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காட்டா டிஸ்லைக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. யாரையும் நான் கட்டாயப்படுத்தவே மாட்டேன் என் சேனலை பாருங்கன்ட்டு. பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்காட்டா டிஸ்லைக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க நண்பர்களே. ஓகே, நம்ம TTF வாசன் நடந்தது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் TTF வாசனுக்கு பதிலாக நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு TTF Vasan கேட்டுப்பாரு. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது வந்தால் ஷேர் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். டாடா, பை பை, சி நண்பர்களே. நான் பேசுனது தப்பாக ரைட்டானு மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. Okay, tata, bye bye, see.